வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்புல இயல் ஆறில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கணம் தான் பார்க்க போறோம். புணர்ச்சி அப்படின்ற இலக்கணம் பார்க்க போறோம். சரிங்களா? ஒரு எளிமையான ஒரு இலக்கணம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல புணர்ச்சியிலிருந்து டெஃபினட்டாக வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. சரிங்களா? கரெக்டாக வந்து புரிஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு எளிமையான ஒரு இலக்கணம் அது. சரிங்களா? ஓகே, நம்ம டேரெக்டாக வந்து டாபிக் போகலாம். புணர்ச்சினா என்ன அப்படின்றத நமக்கு தெரியணும். அது வந்து ஒரு எடுத்துக்காட்டோட நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து உடல் குட்டல் ஓம்பல் அப்படின்னு எழுதுறேன். என்ன எழுதுறேங்க? உடல் குட்டல் ஓம்பல் அப்படின்னு எழுதுறேன். சரிங்களா? ஓகே, இப்போது இங்கே இந்த உடல் அப்படின்றது என்ன அப்படின்னா இதை வந்து நம்ம நிலைமொழி அப்படின்னு சொல்லுவோம். இது என்னன்னு சொல்லுவோம்? உடல்ன்றது நிலைமொழி, ஓம்பல் அப்படின்றது வருமொழி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது நிலைமொழி, இது வர்றதுனால இது வந்து வருமொழி. ஓகே, இந்த நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து பார்க்கணும். ஈற்றெழுத்து என்ன இருக்குது? இல் இருக்குது. சரிங்களா? வருமொழியினுடைய முதல் எழுத்து பார்க்குறோம். முதல் எழுத்து ஓ இருக்குது. அப்போ நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் இணைவது தான் புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நிலைமொழியுடைய ஈற்றெழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் இணைவது புணர்வது தான் புணர்ச்சி அப்படின்றோம். இப்போ இங்கே இல் குட்டல் ஓ இருக்குது. இது என்னவாகும் அப்படின்னா லோ ஆகும். என்னவாகும்? லோ ஆகும். அப்போ உடல் குட்டல் ஓம்பல் அப்படின்றது என்ன வரும் அப்படின்னா உடல் ஊ டா எழுதியாச்சு. இந்த இல் குட்டல் ஓ லோவாக மாறுது. அப்போது லோ இம் பா இல். ஓகே, அப்போ உடலோம்பல் அப்படின்னு வரணும். சரிங்களா? இதுதான் வந்து புணர்ச்சி. அப்போது நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தும் வருமொழியினுடைய முதலெழுத்தும் இணைவது தான் புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். புணர்ச்சியை வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். இது வந்து பொறுமையாக சொல்கிறதுக்கான காரணம் பேசிக்கே தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்காக அது சொல்கிறது. தெரிஞ்சவங்களுக்கு இது எளிமையாக இருக்கும். சரிங்களா? ஓகே, புணர்ச்சி வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். வகைகள் வந்து இம்பார்ட்டண்ட், அதை கேட்பாங்க. புணர்ச்சி வந்து இரண்டு வகைப்படும். இதுக்கு அடுத்து வந்து ஒரு நான்கு வகைகள் வந்து ஒரு ரெண்டு விதமாக பார்ப்போம். ஆனால் புணர்ச்சியினுடைய வகைகள் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இரண்டு வகைப்படும் தான். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயல்பு புணர்ச்சி, இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சினா என்ன அப்படின்னா இப்போ இந்த நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் இணையும் போது எந்த மாற்றமும் இல்லாமல் இயல்பாக புணர்ந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். மாற்றங்கள், விகாரம் அப்படின்னாவே மாற்றம் அப்படின்னு அர்த்தம். ஆல்ரெடி கடந்த பகுதியில் நம்ம பார்த்துருப்போம். அப்போது இரு நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தம் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் புணரும் போது மாற்றங்கள் நிகழ்ந்தால் அதை வந்து நம்ம விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். எந்த சேஞ்சஸுமே ஆகலைங்க, இயல்பு புணர்ச்சி. சேஞ்சஸ் நடக்கும், அப்படி விகார புணர்ச்சி. சரிங்களா? இங்கே பாருங்கள், இயல்பு புணர்ச்சி பாருங்கள், எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். வாழை கூட்டல் மரம் என்ன ஆகும்? இதில் நிலைமொழி ஈற்றும் வரு ஈற்றெழுத்தும் வருமொழியினோட முதல் எழுத்தை புணரும். புணரும் போது நமக்கு எந்த மாற்றமே இல்லாத வாழை கூட்டல் மரம் அப்படின்றது வாழை மரம் அப்படின்னு வரும். செடி கூட்டல் கொடி அப்படின்றது செடி கொடி அப்படின்னு வரும். மண் கூட்டல் மலை அப்படின்றது மண்மலை அப்படின்னு வரும். இதில் பாருங்கள், எதனா சேஞ்சஸ் நடந்திருக்கா பாருங்கள். எந்த சேஞ்சஸுமே நடக்கலை. அப்போது எந்த மாற்றமே நிகழலை அப்படின்னா அதை வந்து நம்ம இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். மாற்றங்கள் நிகழ்ந்தால் அதை வந்து விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். அதன்படி எத்தனை விதமான மாற்றங்கள் நிகழும் அப்படின்னா மூன்று விதமான மாற்றங்கள் நிகழும். அப்போது விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். தோன்றல் விகாரம்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். நுழைவு தேர்வு, நுழைவுன்றது வருமொழி, தேர்வுன்றது சாரி நுழைவுன்றது நிலைமொழி, தேர்வுன்றது வழுமொழி. இது ரெண்டும் புணரும் போது இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு நுழைவு தேர்வு அப்படின்னு கிடைக்கும். நுழைவு தேர்வு. இதில் என்ன டிஃப்ரெண்ட் பாருங்கள், என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு? ஒரு இத் அப்படின்ற ஒரு மெய் எழுத்து இங்கே தோன்றிருக்கு. அதனால் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? எல்லாமே ஹெட்டிங்லேயே இருக்கும். திரிதல் விகாரம்னா என்ன அப்படின்னா பல் குட்டல் பசை அப்படின்னு இருக்கு. இங்கே இல்ன்றது என்னது? இது நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து, இது வருமொழி. ஓகே, இந்த இல் வந்துட்டு என்னவா திரிஞ்சிருக்கும் அப்படின்னா பற்பசை அப்படின்னு வரும். எப்படி வரும் இது? பற்பசை. இந்த இல் வந்து திரிந்து வரும். அதனால் இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா திரிதல் விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து கெடுதல் விகாரம்னா என்ன அப்படின்னா இங்கே கவனிங்க, புறம் கூட்டல் நானூறு அப்படின்றத நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இதை புறநானூறு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து தெரியும் நமக்கு, ஃபெமிலியரான ஒரு வேர்டு தான். புற நானூறு அப்படின்னு சொல்லுவோம். தெரியுதுங்களா போர்டில்? ஓகே, இதில் என்ன சார் ஆச்சு அப்படின்னா இதில் இம் அப்படின்ற மெய் எழுத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போது விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். தோன்றல் விகாரம்னா ஒரு மெய்யெழுத்து வந்திருக்கும், அது தோன்றல் விகாரம். திரிதல் விகாரம் அப்படின்னா இருக்கிறதே திரிஞ்சு வந்திருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுங்க. கெடுதல் விகாரம்னா ஒன்று கெட்டு போச்சு அப்படி ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்போ தோன்றல்னா ஒன்று புதுசாக வந்திருக்கு, திரிதல்னா இருக்கிறதே கெட்டு போச்சு, கெடுதல்னா சுத்தமாக ஒரு எழுத்தே இல்லை, அவ்வளோதான். இப்போ இம்ன்ற இந்த மெய் எழுத்து எடுத்துகிட்டு ரிமைனிங் வந்து எடுத்து எழுதியிருக்கோம் புறநானூறு அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போ புணர்ச்சி அப்படின்னா நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தும் மறுமொழியினுடைய முதல் எழுத்து இணைவது தான் புணர்ச்சி. அதன்படி இரண்டு வகைப்படும். இயல்பு புணர்ச்சி அப்படின்னா புணரும் போது எந்த மாற்றமே நிகழலை அப்படின்னா இருக்கிறது இருக்கிறபடியே வரும் அப்படின்னா அது வந்து இயல்பு புணர்ச்சி.
விகார புணர்ச்சி அப்படின்னா மூன்று வகைப்படும். தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். சரிங்களா? அதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு நான்கு வகையை ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம அடுத்து பார்ப்போம். அடுத்து இந்த எழுத்துக்கள் வந்து புணரும் போது அது எப்படி அமைந்திருக்கு அப்படின்றத பொறுத்து இங்கே வந்து நான்கு வகையாக நம்ம வந்து பிரிக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல் அப்படின்னு இந்த எழுத்துக்கள் வந்து புணரும் போது எப்படி அமைந்திருக்கும் அப்படின்றத பொறுத்து நான்கு வகையாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா கவனிங்க. எப்பவுமே ஈற்றெழுத்து அப்படின்னா அது எங்கே வரும் அப்படின்னா நிலைமொழியில தான் வரும். சரிங்களா? முதல் அப்படின்னா அது வருமொழியில தான் வரும். இங்கே பாருங்கள், தலைப்பிலே இருக்குது பாருங்கள், உயிர் ஈறு அப்படின்னா ஈற்றெழுத்து. ஈற்றெழுத்துனா எங்கே வரும்? நிலைமொழியில தான் வரும். அப்போ கலை குட்டல் அழகு அப்படின்றதுல கலை அப்படின்றது நிலைமொழி, அழகு அப்படின்றது வருமொழி. அப்போ ஈறு அப்படின்னா ஈற்றெழுத்து எங்கே பார்க்கணும்? நம்ம ஈற்றெழுத்து நிலைமொழியில் பார்க்கணும். நிலைமொழியில் ஈற்றெழுத்து என்ன இருக்குது? லை இருக்குது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? உயிர் ஈறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது ஈற்றெழுத்தில் உயிரெழுத்து வந்திருக்கும். இங்கே லை இருக்குது. இங்கே எங்கே சார் உயிரெழுத்து வந்திருக்கு அப்படின்னா இந்த லையை பிரிச்சிங்க அப்படின்னா இல் கூட்டல் ஐயா வரும். அப்போ ஈற்றெழுத்து இங்கே என்ன வந்திருக்கு? உயிரெழுத்து வந்திருக்கு இல்லையா? அதனால தான் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா உயிரீறு அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்து பாருங்கள், மெய்யீறு. அதே மாதிரி தான் ஈற்றெழுத்து எங்கே பார்க்கணும்? நிலைமொழியில் பார்க்கணும். அப்போ நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து என்ன எழுத்தாக இருக்குது? மெய் எழுத்தாக இருக்குது. அப்போது மெய்யீறு. இங்கே என்ன எழுத்து இருக்குது? மெய் எழுத்து இருக்குது. மண் கூட்டல் குடம். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து உயிர் முதல். உயிர் முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் எழுத்து எங்கே பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்? வருமொழியில் பார்க்கணும். அப்போ முதல் எழுத்து வருமொழியில் பார்க்கணும். அந்த வருமொழியில் முதல் எழுத்து என்னவா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க? உயிர் எழுத்தாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி இங்கே என்ன இருக்குது? இலை அப்படின்னு இருக்கா? ஈன்றது உயிரெழுத்து. இப்போ அதனால தான் இதை வந்து நம்ம உயிர் முதல் அப்படின்னு சொல்கிறோம். ஈற்று அப்படின்னா நிலைமொழியில் பார்க்கணும், முதல் அப்படின்னா வருமொழியில் பார்க்கணும். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், மெய் முதல் அப்படின்னு இருக்குது. அப்போ முதல் எழுத்து பார்க்கணும். முதல் எழுத்து எங்கே பார்க்கணும்? வருமொழியில் தான் முதல் எழுத்து பார்ப்போம். ஓகே, என்ன எழுத்தாக இருக்கும்? மெய் எழுத்தாக இருக்கும். இங்கே என்ன இருக்குது? மா இருக்குது. இந்த மாவை பிரிச்சிங்க அப்படின்னா என்ன வரும்? இம் கூட்டல் ஆவா வரும். அப்போ முதல்ல என்ன வந்திருக்கு? மெய் எழுத்து வந்திருக்கு இல்லையா? அதனால தான் இதை வந்து மெய் முதல் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து இன்னொரு நான்கு வகைகள் இருக்குது, அதை பார்ப்போம்.
அடுத்து ஒரு நான்கு வகைகள் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இது என்ன அப்படின்னா நிலைமொழியும் வருமொழியும் எப்படி புணர்ந்திருக்கு அப்படின்றத பொறுத்து இன்னொரு நான்கு வகையாக கொடுத்துருப்பாங்க. அதாவது புணர்ச்சியினுடைய வகைகள் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு வகைப்படும் தான். சரிங்களா? இது நிலைமொழியும் வருமொழியும் எப்படி புணர்ந்திருக்கு அப்படின்றத பொறுத்து நான்கு வகையாக பிரித்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது பார்க்கலாம் பாருங்க. உயிர் முன் உயிர். சரிங்களா? முதல்ல வந்து பாருங்க, உயிர் முன் உயிர் அப்படின்னா இதில் இந்த உயிர் அப்படின்றது நிலைமொழி. அப்போ நிலைமொழியில் உயிர் எழுத்து வந்திருக்கா பாருங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, நிலைமொழி மணி கூட்டல் அடி அப்படின்றதுல மணி அப்படின்றது நிலைமொழி. இந்த நிலைமொழியினுடைய எப்பவுமே நம்ம நிலைமொழியில் என்ன பார்ப்போம்? ஈற்று எழுத்து பார்ப்போம். ஈற்று எழுத்து நீ இருக்குது. இது பிரிச்சுமா நமக்கு என்ன கிடைக்கும்? இன் கூட்டல் ஈ கிடைக்கும். சரிங்களா? அப்போது நிலைமொழியினுடைய ஈற்று எழுத்து என்னவா இருக்குது? உயிர் எழுத்தாக இருக்குது. அப்போது உயிர் முன் உயிர், இங்கே முன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம பார்க்குறப்ப பின் அப்படின்னு தான் பார்க்கணும். இது ஆப்போசிட்டாக தான் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓகே, இந்த இலக்கணம் பொறுத்தவரை அப்படி தான் வரும். ஓகே, அப்போ உயிர் முன் உயிர் அப்படின்றதுல முன் அப்படின்னா இங்கே பின் அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? அப்போது நிலைமொழியில் உயிரெழுத்து வந்திருக்கா? வந்திருக்கு. அதுக்கடுத்து வருமொழி பார்க்குறோம். வருமொழியில் உயிரெழுத்து வந்திருக்கணும். வந்திருக்கா? வந்திருக்கு. ஆன்றது உயிரெழுத்து. அப்போ மணி கூட்டல் அடி அப்படின்றது இங்கே என்ன வரணும் அப்படின்னா மணி அடி அப்படின்னு வரணும். அது எப்படி மணி அடி அப்படின்னு வரும் அப்படின்றத நம்ம அடுத்து வந்து பார்ப்போம். சரிங்களா? உடன்படுமைகளை பார்ப்போம். அதுக்கடுத்து வந்து பாருங்கள், உயிர் முன் உயிர். இந்த உயிர்ன்றது எங்கே பார்க்கணும்? நிலைமொழியில் பார்க்கணும். இது நீ இருக்குது. நிலைமொழியில் ஈற்றெழுத்து நீ இருக்குது. நீயை பிரிச்சுமா என்ன வரும்? இன் கூட்டல் ஈயா வரும். அப்போ உயிர் எழுத்து வந்தாச்சா? ஓகே. உயிர் முன் மெய், உயிர் எழுத்து வந்தாச்சு. முன்னா பின் அர்த்தம். பின் வந்து பார்த்தீங்கன்னா மெய் எழுத்து வந்திருக்கணும். அப்போ வருமொழியில் முதல் எழுத்து கா இருக்குது. இதை பிரித்தோம் அப்படின்னா இக்கு கூட்டல் ஆவா வரும். சரிங்களா? அப்போ வருமொழியில் முதல் எழுத்து மெய் வந்திருக்கு. ஓகே, அப்போ பனி கூட்டல் காற்று பனிக்காற்று அப்படின்னு வரும். அடுத்து பாருங்க, மெய் முன் உயிர். மெய் முன் உயிர், அதாவது வருமொழியில் சாரி நிலைமொழியில் மெய் எழுத்து வந்திருக்கணும். நிலைமொழியில் மெய் எழுத்து வந்திருக்கா? ஈற்றெழுத்து பாருங்கள், மெய் எழுத்து வந்திருக்கு. ஓகே, அதுக்கடுத்து மெய் முன் உயிர், வருமொழியில் உயிரெழுத்து வந்திருக்கா பாருங்க, வந்திருக்கு. அப்போ ஆள் கூட்டல் இலை அப்படின்றது ஆள் இலை அப்படின்னு வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க, மெய் முன் மெய். அப்போது நிலைமொழியில் மெய் எழுத்து வந்திருக்கா அப்படின்னு பார்க்குறோம். நிலைமொழியில் ஈற்றெழுத்து பாருங்கள், மெய் எழுத்து வந்திருக்கு. மெய் முன் மெய், வருமொழியில் மெய் எழுத்து வந்திருக்கான்னு பார்க்குறோம். வருமொழியில் என்ன வந்திருக்கு? முதல் எழுத்து பாருங்கள், கீன்னு இருக்குது. இது பிரித்தோம் அப்படின்னா என்னென்னு வரும் அப்படின்னா இக்கு கூட்டல் ஈயா வரும். அப்போது வருமொழியில் முதல் எழுத்து மெய் எழுத்து வந்திருக்கு. அதுதான் மெய் முன் மெய், மெய் முன் மெய். சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வரும், அது உடன்படும் மெய்லாக வரும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதனால் அதை பார்க்கலாம்.
அடுத்து நம்ம உயிரீற்று புணர்ச்சி பார்க்க போகிறோம். இந்த உயிரீற்று புணர்ச்சியில் முதலாவதாக நம்ம வந்து உடம்படு மெய் புணர்ச்சி பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்து வந்து குற்றியலுகர புணர்ச்சி பார்ப்போம். சரிங்களா? இதில் உடம்படு மெய் புணர்ச்சி அப்படின்றத இப்போ வந்து பார்க்க போகிறோம். இதில் ஒரு மூன்று விதமான வகைகள், அதை மூன்று வகைகள் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது பார்ப்பதற்கு முன்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த காந்தகம் வந்து வச்சுருப்போம் இல்லையா? காந்தகம் வச்சு நம்ம வந்து ஒரு ஒரு காந்தகம் இன்னொரு காந்தகம் ஒட்ட வச்சுருப்போம். அது ஒரே சைடில் வந்து ஒட்ட வச்சோம் அப்படின்னா அது வந்து அட்ராக்ட் ஆகாது. ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் அந்த காந்தகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்ராக்ட் ஆகும். அந்த மாதிரி தான் இங்கே நிலை மொழியிலையும் உயிரெழுத்துக்கள் வந்திருந்தாலும் வரும் மொழியிலையும் உயிரெழுத்துக்கள் வந்திருந்தாலும் அந்த இடத்துல அந்த எழுத்துக்கள் வந்து புணராது. அதுக்காக அந்த இடத்துல ஒரு மெய்யெழுத்து வந்து தோன்றி புணரும். அதனால தான் இதை வந்து அப்போ உயிரெழுத்துக்கள் நிலைமொழியிலும் உயிரெழுத்துக்கள் வருமொழியிலும் உயிரெழுத்துக்கள் வந்திருக்கிறப்ப அந்த இடத்துல அந்த எழுத்துக்கள் வந்து புணராது. அதாவது உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். அதில் உடம்படு மெய் புணர்ச்சி அப்படின்னா அந்த ரெண்டு உயிரெழுத்துக்கள் இடையில ஒரு மெய்யெழுத்து தோன்றி புணரும். அதனால தான் இதை உடம்படு மெய் புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம எக்ஸாம்பிள்ஸ் போகலாம். இங்கே கவனிங்க, நிலைமொழியில் இ இ ஐ வரப்ப வருமொழியில் பன்னிரெண்டு உயிர் எழுத்துக்கள் வந்திருந்தால் அந்த இடத்துல எகர மெய் வந்து தோன்றும். எகர மெய் வந்து தோன்றும். சரிங்களா? ஈ தோன்றும். அது எப்படி அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம் பாருங்கள். இப்போ மணி கூட்டல் அழகு அப்படின்னு இருக்கு. இதில் நீயை வந்து பாருங்கள், இந்த நீயை பிரிச்சிங்க என்ன வரும் அப்படின்னா இன் கூட்டல் ஈயா வரும். இன் கூட்டல் ஈயா வரும். அப்போ ஈன்றது உயிரெழுத்து. வருமொழியிலையும் பாருங்கள் உயிரெழுத்து இருக்குது. இது ரெண்டும் என்ன ஆகாது அப்படின்னா இந்த இடத்துல புணராது. அதனால் இங்கே என்ன ஆகும் அப்படின்னா ஒரு எகர மெய் எழுத்து வந்து தோன்றும். சரிங்களா? அப்போ மணி கூட்டல் அழகு அப்படின்றது என்ன வரும் அப்படின்னா மணி கூட்டல் இந்த எகர மெய்யெழுத்து தோன்றும் கூட்டல் அழகு. அப்போ எப்படி வரும் அப்படின்னா மணி அழகு அப்படின்னு வரும். மணி இந்த ஈ கூட்டல் ஆ வந்துட்டு என்ன ஆகும்? புணரும். புணரும் போது மணி அழகு அப்படின்னு வரும். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், தீ கூட்டல் எரி அப்படின்னு இருக்கு. இந்த தீயை பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? இத்து கூட்டல் ஈயா வருமா? ஓகே, இந்த ஈ. சரிங்களா? ஃபஸ்ட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்து ஈக்கு பார்க்குறோம். ஈ பிரி. ஓகே, அப்போது நிலைமொழியினோட ஈற்று எழுத்தில் உயிரெழுத்து வந்திருக்கு. வருமொழியினோட முதல் எழுத்தும் உயிரெழுத்து. அப்போ இது ரெண்டும் இந்த இடத்துல வந்து இணராது, புணராது. அப்போ இங்கே என்ன வரும்? ஒரு மெய் எழுத்து தோன்றும். தீ கூட்டல் எரி அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ இதை எழுதுகிறோம் பாருங்கள். தீ இது எழுதியாச்சு. இந்த ஈ கூட்டல் ஏ வந்து என்ன வரும் அப்படின்னா ஏ அப்படின்னு வரும். தீ எரி அப்படின்னு வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்து பாருங்கள், ஓடை கூட்டல் ஓரம் அப்படின்றது இருக்குது. அப்போ நிலைமொழியுடைய ஈற்றெழுத்து பார்க்குறோம், தை அப்படின்னு இருக்குது. இதை பிரித்தோம் அப்படின்னா இட்டு கூட்டல் ஐயா வரும். அப்போ இது வந்து உயிரெழுத்து, இந்த ஓ அப்படின்றது உயிரெழுத்து. அடுத்த ஸ்டெப் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ரெண்டும் இது வந்து புணராது. அந்த இடத்துல ஒரு மெய்யெழுத்து வரும். அப்போ ஓடை கூட்டல் ஈ கூட்டல் ஓரம் அப்படியே இருக்கிறத எடுத்து எழுதுறேன். சரிங்களா? அப்போது இது எப்படி வரும் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஓ டை இந்த ஈ கூட்டல் ஓ அப்படியே ஜாயிண்ட் ஆகும், ஓரம் அப்படின்னு வரும். ஓடை யோரம். ஓகே, சரிங்களா? இப்போ நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து இ இ ஐ அப்படின்னு வந்தால் மட்டும் இந்த இடத்துல எகரமெய் வந்து தோன்றும். அதே நிலைமொழியுடைய ஈற்றெழுத்து இந்த இ ஈ வராமல் மற்ற உயிரெழுத்துக்கள் எதனா வந்திருந்தால் அந்த இடத்துல என்ன தோன்றும் அப்படின்னா வகரமெய் தோன்றும். சரிங்களா? அப்போது ஈ இந்த இ ஐ இது வராமல் மற்ற உயிரெழுத்துக்கள் வந்து வந்திருந்தால் மற்ற உயிரெழுத்துக்கள் வந்திருந்தால் அந்த இடத்துல என்ன தோன்றும் அப்படின்னா வகர மெய் எழுத்து தோன்றும். வகர மெய் எழுத்து அப்படின்னா இவ் தோன்றும். சரிங்களா? அதுதான் என்ன அப்படின்றது இப்போ நம்ம அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து இந்த நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து, நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து இ ஈ ஐ வராமல் மற்ற உயிரெழுத்துக்கள் வந்திருந்தால் அந்த இடத்துல வகர மெய் தோன்றும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பல கூட்டல் உயிர் அப்படின்னு இருக்கு. இதில் நிலைமொழியை ஈற்றெழுத்து பிரித்தோம் அப்படின்னா இல் கூட்டல் ஆ வரும். அப்போ இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு, இங்கே உயிரெழுத்து. அப்போ இந்த இடத்துல வந்து இது புணராது. அப்போ இங்கே என்ன ஆகும் அப்படின்னா ஒரு வகர மெய்யெழுத்து வந்து தோன்றும். அப்போ எப்படி வரும் அப்படின்னா பல கூட்ட இவ் கூட்ட உயிர் அப்படின்னு வரும். இப்போ இது எப்படி புணரும் அப்படின்னா பல இந்த இவ் கூட்டல் ஊ வந்துட்டு ஊவா பல உயிர் அப்படின்னு வரும். சரிங்களா? அதுக்கடுத்து இன்னொன்று ஒன்று இருக்குது, ஏகாரத்தில் வந்தால் எப்படி வரும் அப்படின்றது இருக்குது, அதை பார்ப்போம். அடுத்து நம்ம இந்த ஏகாரத்தில் வந்தால் எப்படி வரும் அப்படின்றத பார்க்குறோம். எக்ஸாம்பிள் பார்க்கலாம் பாருங்கள் டேரெக்டாக. இப்போ நிலைமொழியோட ஈற்றெழுத்து பார்க்குறோம். இந்த நிலைமொழியை வந்து சே அப்படின்னு இருக்குது. இதை பிரித்தோம் அப்படின்னா இச்சு கூட்டல் ஏவா வரும். அப்போ ஏகாரத்தில் நிலைமொழி ஏகாரத்தில் வரப்ப வருமொழியில் பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் வந்திருந்தால் இப்போ இதுவும் உயிரெழுத்து இதுவும் உயிரெழுத்து, இது ரெண்டும் வந்து புணராது. அப்போது நிலைமொழியுடைய ஈற்றெழுத்தில் ஏகாரத்தில் வரப்ப வருமொழியுடைய முதல் எழுத்து உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போ இது ரெண்டுமும் உயிரெழுத்து இந்த இடத்துல புணராது. அப்படின்னு வரப்ப ஏகாரத்தில் வரப்ப இரண்டு மெய்யெழுத்துக்களும் எகர மெய்யெழுத்தும் வகர மெய்யெழுத்தும் வந்து தோன்றும். அதன்படி இந்த சே அப்படின்றதுல இங்கே ஒரு மெய்யெழுத்து தோன்றி அடி அப்படின்னு வரும். அதுக்கடுத்து வகர மெய்யெழுத்தும் தோன்றும். ஒரு சில டைம் ரெண்டுமே வந்து தோன்றும். சரிங்களா? அப்போ ரெண்டுமே வரும். அப்போ ஆப்ஷனில் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா ரெண்டுமே கரெக்டு தான். அப்போ இது எப்படி வரும் அப்படின்னா ஈ கூட்டல் ஆ வந்து சேர்ந்து சேயடி அப்படின்னு வரும். இந்த யூ கூட்டல் ஆ சேர்ந்து சேவடி அப்படின்னு வரும். சரிங்களா? அந்த மாதிரி தே கூட்டல் ஆரம் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துங்க, தேவாரம் அப்படின்னு வரும். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து குற்றியலுகர புணர்ச்சி இருக்குது, அதை பார்க்கலாம் பாருங்கள்.
அடுத்து நம்ம குற்றியலுகர புணர்ச்சி பார்க்க போகிறோம். இரண்டு எடுத்துக்காட்டுகள் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இந்த எடுத்துக்காட்டுகள் பாருங்கள். இது எப்படி நம்ம குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னு முதல்ல ஐடென்டிஃபை பண்ணோம் அப்படின்னா, இப்போ வட்டு கூட்டல் ஆடினால் அப்படின்னு இருக்குது. இதில் நிலைமொழி பாருங்கள். நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து நம்ம பார்ப்போம் இல்லையா? அப்போ நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து என்ன வந்திருக்கு பாருங்கள், டூ வந்திருக்கு. அப்போ குசுடு துப்புரு வந்தால் அது வந்து குற்றியலுகரம். அப்போ குசுடு துப்புரு டூ வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். வருமொழியினுடைய முதல் எழுத்து பாருங்கள், என்ன வந்திருக்கு? ஆ வந்திருக்கு. இப்போ இந்த டூவை பிரிச்சிங்க அப்படின்னா என்ன வரும்? இட்டு குட்டல் ஊவா வரும். அப்போ இந்த ஊன்றது உயிரெழுத்து, இதுவும் வந்து உயிரெழுத்து. அப்போ இது ரெண்டும் வந்து எப்பவுமே நிலைமொழியுடைய ஈற்றெழுத்து உயிரெழுத்து, வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது புணராது அப்படின்னு நம்ம வந்து பார்த்துருப்போம். அப்போ இந்த இடத்துல எப்படி வரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் பாருங்கள். அப்போ வட்டு கூட்டல் ஆடினால் அப்படின்றது இந்த இடத்துல இந்த டூவை பிரித்தோம் அப்படின்னா இட்டு கூட்டல் ஊவா வரும். இந்த ஊ வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து தோன்றாது, மறைஞ்சிரும். சரிங்களா? அது கெட்டு. அப்போ இது எப்படி வரும் அப்படின்னா வட்டு கூட்டல் ஆடினால் அப்படின்றது இந்த டூ தான் வந்துட்டு என்ன ஆகுது, இங்கே பிரியுது இல்லையா? இது வட்டு கூட்டல் இட்டு கூட்டல் ஊ, இதை பிரிச்சுட்டேன். இந்த டூவை வந்து நான் இப்போ பிரிச்சுட்டேன், இட்டு கூட்டல் ஊவா பிரிச்சுட்டேன், கூட்டல் ஆடினால் அப்படின்னு எழுதுறேன். சரிங்களா? ஆடினால் அப்படின்னு எழுதுறேன். போர்டு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, ஆடினால் அப்படின்னு எழுதுறேன். அப்போ எப்படி வரணும் அப்படின்னா இந்த வட்டு இட்டு கூட்டல் இந்த ஊ வந்து அழிஞ்சிடும், இந்த இட்டு இந்த ஆ கூட ஜாயிண்ட் ஆகும். அப்போ இட்டு கூட்டல் ஆ டா அப்படின்னு வரும், வட்டாடினால் அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ இன்னொன்று பார்க்கலாம், இன்னும் ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். இப்போ இது பாருங்கள், குசுடு துப்புரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முற்றியல் உகரத்துலேயும் இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து குற்றியல் உகரம் கிடையாது. ஏன்னா குற்றியல் உகரம் அப்படின்னா குசுடு துப்புரு அப்படின்னு வந்தால் தான் வந்து குற்றியல் உகரம். முற்றியல் உகரத்துலேயும் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஊவை வந்து பிரிச்சிங்க அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா இவ் கூட்டல் ஊவா வருமா? ஓகே, இவ் கூட்டல் ஊவா வரும். இப்போ இதை எடுத்து எழுதுகிறோம். இப்போ இங்கே வந்து பாருங்கள், உர இந்த ஊவை பிரிச்சுட்டேன், இவ் கூட்டல் ஊ கூட்டல் அழகு, அது இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதுறேன். சரிங்களா? இப்போ இங்கே என்ன எது கெட்டுடும்? இது கெட்டுடும். அப்போது இங்கே எப்படி வரும்? இந்த உரை அப்படியே வரும், இந்த இவ் வந்து இந்த ஆவோட போயிட்டு போனவரும். அப்போ வா அப்படின்னு வரும், உறவழகு அப்படின்னு வரும். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான் உங்களுக்கு வந்து புணர்ச்சி இலக்கணம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகு பெயர் இருக்குது, அது அடுத்த பகுதியில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.